அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி அக்டோபர் 27, 2025. இன்றைய விற்பனை பதிவில் அதிகபட்சமாக 3 அடி உயரம், அதாவது 36 இன்ச் உயரம் மட்டுமே வளரக்கூடிய, தற்போது 2.25 வயதாகக்கூடிய ஒரு நல்ல குட்டை பசு இது. அதிகபட்சமாக இன்னொரு 3 மாதங்களுக்குள் சினை பருவத்திற்கு வரக்கூடிய ஒரு நல்ல முகலட்சணமான சிறிய கொம்பு அமைப்புள்ள பல் போடாத 2.25 வயசு தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுழி சுத்தமான நல்ல கை வளர்ப்புக்கு ஏற்ற கிடேரி கன்று இது. இந்த அழகான அதிகபட்சம் 36 இன்ச்சு உயரம் மட்டுமே வளரக்கூடிய சினைப்பருவ கிடேரி கன்று பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றியில் ஒரே ஒரு சுழி, கொண்டையில் வந்து சுழி எதுவுமே இல்லை. முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. இந்த அழகான சினைப்பருவ 2.25 வயதாகக்கூடிய நல்ல காம்பேக்ட் சைஸ், அதாவது Zero Sizeன்னு சொல்லக்கூடிய இந்த 2.25 வயது கிடேரி கன்றினுடைய இறுதி விற்பனை விலையாக ரூபாய் 16,500 நம்ம சொல்கிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இயன்ற அளவு வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு பேசி வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.